கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விழுப்புரம் மாவட்ட நிதி அளிப்பு மற்றும் அரசியல் விளக்க பேரவை.
தேர்தலை நடத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஏராளமான விவரங்கள் எல்லாம் ஏற்கனவே வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையர் நியமனத்திலேயே விதிமுறைகளை மாற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதிலாக ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களை ரெண்டு பேர் இருக்கலாம் என்று கொண்டு வந்து பெரும்பான்மை என்கிற பெயரில் அவர்களுக்கு வேண்டிய நபர்களை தேர்தல் ஆணையர்களாக நியமித்துக் கொள்வது என்கிற நடைமுறையும் இப்போது அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். இப்போது கடைசியாக மிச்சமிருந்த ஒரே ஒரு விஷயம் இந்த தணிக்கை வாரியம் என்பது. இப்போ தணிக்கை வாரியத்தையும் இத்தகைய தங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆன ஒரு ஆயுதமாக இப்போது மத்திய அரசாங்கம் பயன்படுத்த துவங்கி இருக்கிறது. அதுதான் நேற்றைய தினம் ஜனநாயகன் படத்திற்கு அந்த தணிக்கை சான்றிதழ் வழங்காமல் இருப்பதும், பராசக்தி படத்திற்கு தணிக்கை தணிக்கை சான்றிதழ் வழங்காமல் இழுத்தடித்து நேற்றைய தினம் ஒரு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட அந்த படங்களில் இருந்த பல்வேறு வசனங்கள் காட்சிகளை ரத்து செய்ததுக்கு பிறகுதான் அவர்கள் யூஏ சான்றிதழ் என்பது மிக தாமதமாக, இன்றைக்கு படம் ரிலீஸு, மிக தாமதமாகத்தான் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே தணிக்கை வாரியத்தை இப்படி தன்னுடைய அரசியல் சுய நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உன்மையான கண்டனத்தை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். அதே மாதிரி ஜனநாயகன் படத்தை பொறுத்தவரை தணிக்கை வாரியம் நடந்து கொண்டது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏனென்றால் மொத்தமே ஐந்து பேர் தான் அதில் இருக்கிறாங்க. அந்த ஐந்து பேரில் நான்கு பேர் ஏற்று யூஏ சான்றிதழ் வழங்கலாம் என்று ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு ஒரு நபர் புகார் செய்தார் என்பதற்காக சான்றிதழ் வழங்காமல் இருந்தது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதுவரை அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை அவர்கள் மேற்கொண்டதே கிடையாது. இதுதான் முதல் முறை. யாரோ ஒருத்தருக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கின்றதுனால நான்கு பேர் சொன்னதை எப்படி மாற்ற முடியும்? ஆனால் இதில் வந்து வேண்டுமென்றே தான் அது வந்து அப்புறம் அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து தனி நீதிபதி யூஏ சான்றிதழ் வழங்கலாம் என்று நேற்று காலையிலே அவர் தீர்ப்பு வழங்குகிறார். உடனடியாக சென்சார் போர்டு நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதுவரைக்கும் திரைப்படத்தில் எந்த ஒரு திரைப்படத்துக்காவது சான்றிதழ் வழங்குகிற விஷயத்தில் மேல்முறையீட்டுக்கு இதுவரைக்கும் தணிக்கை வாரியம் சென்றிருக்கிறதா என்று நான் கேட்க விரும்புகிறேன். இது என்ன அவ்வளோ முக்கியமான பிரச்சனையா? நீங்கள் ஏ சா யூ சான்றிதழ் வாங்கலாம், ஏ சான்றிதழ் வாங்கலாம், ஏஏ யூஏ சான்றிதழ் வழங்கலாம். ஏதாவது ஒரு சான்றிதழ் வழங்குவதற்கு பதிலாக இதில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வது எதற்காக செய்கிறார்கள்? இது வேண்டுமென்றே காலம் தடுத்த காலம் கடத்துவது அல்லது பழி வாங்குவது, இந்த பொங்கல் அன்றைக்கு அந்த படம் படம் ரிலீஸ் செய்வது என்பதை தடுப்பது என்கிற நோக்கத்தோடு தான் அந்த தணிக்கை வாரியம் உடனடியாக மேல்முறையீட்டுக்கு சென்றிருக்கிறது. மேல்முறையீட்டில் நீதிபதி என்ன பண்ணுறாருன்னா, நாளைக்கு திங்கக்கிழமையே கூட அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இருக்கலாம். அவர் இருபத்தொன்னாம் தேதிக்கு அந்த வழக்கை தள்ளி போடுறார். மற்ற பல வழக்குகளில் அவசர அவசரமாக விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் அவசியமில்லாத பல வழக்குகளில் இரவு நேரத்திலே கூட நீதிமன்றத்தை நடத்தி தீர்ப்பு வழங்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு நீதிமன்றங்கள், இது பல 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 நூறு கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே விளம்பரம் செஞ்சாச்சு, இந்திய நாடு முழுவதும் விளம்பரம் செஞ்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணியாச்சு, விளம்பரங்கள் செஞ்சாச்சு, ரசிகர்கள் பூரா லட்சக்கணக்கில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய ஒரு பிரச்சனையில் தேவையில்லாமல் ஒரு பத்து நாட்கள் கழித்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வது என்று உயர்நீதிமன்றம் முடிவு செய்திருப்பது என்பதும் ஏதோ உள்நோக்கத்தோடு செய்திருப்பதாகவே கருத வேண்டியிருக்கிறது. மூன்றாவது, இவ்வளவு பெரிய அக்கிரமத்தை அவங்க இழைக்கிறாங்க, இவ்வளவு பெரிய வேண்டுமென்றே பண்ணுகிறா பண்ணுறாங்க என்பது ஊர் உலகமே பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் சம்பந்தப்பட்ட ஜனநாயகம் படத்தினுடைய கதாநாயகன் வாயே திறக்காமல் இருக்கார். இது வரைக்கும் வாயே திறக்கல. அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் மற்ற மக்களுக்கு ஒரு பாதிப்பென்றால் இந்த விஜய் வந்து நிற்பான் அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசின திரு விஜய் அவர்கள் அவருடைய படத்திற்கு அவரை நம்பி தான் தயாரிப்பாளர்கள் கோடிக்கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்திருக்கிறார்கள். பல்லா பல நூறு கணக்கான கோடி ரூபாய்க்கு டிக்கெட் என்பது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இத்தகைய பிரச்சனையில் விஜய் அவர்களுடைய இந்த மௌனம் என்பது எவராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். தனக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிற போது அல்லது தன்னை சார்ந்திருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் ரசிகர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிற போது எதிர்த்து குரல் கொடுக்க முடியாதவர் நாளைக்கு மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் இவர் என்ன குரலை கொடுத்து விடப் போகிறார் என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். அவர் ஒரு சராசரி நடிகராக இருந்தால் பிரச்சனையே இல்லை. எத்தனையோ படத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனையோ படத்துக்கு சான்றிதழ் வழங்குவதற்கு காலதாமதம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் இந்த பிரச்சனையில் அவர் இப்படி மௌனமாக இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஒருவேளை அவருக்கே இந்த மத்திய அரசாங்கத்தை பகித்துக் கொள்ளக்கூடாது, ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை பகித்துக் கொள்ளக்கூடாது என்கிற நோக்கத்தோடு இப்படி மௌனமாக இருக்கிறாரா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். எப்படி இருப்பினும் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற தணிக்கை வாரியத்தை இப்படி ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்தி இருப்பது என்பது பயன்படுத்துவது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது.